தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் காட்டுத்தீ பற்றி எரிவதாக கூறப்படுகிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஹரிஹரன் இணைப்பில் இருக்கிறார். ஹரிஹரன், வணக்கம். தற்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையில் காட்டுத்தீ பற்றி எரிகிறது, அதை அணைப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட முடிகிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. சங்கரன்கோவில் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் பற்றி எரியும் காட்டுத்தீ காரணமாக அரிய வகை மூலிகைகள் மற்றும் காற்றில் வசிக்கக்கூடிய உயிரினங்கள் அழியக்கூடிய ஒரு ஆபத்தான சூழலான ஏற்பட்டுள்ளது. காட்டுத்தீயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய முயற்சியில வந்து வனத்துறை தற்போது போராடி வந்து வருகின்றனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் அரிய வகையான மூலிகைகள் மற்றும் யானை, மான், மிளா, கரடி உள்ளிட்ட பல்வேறு வகையான உயிரினங்கள் வந்து இருந்து வருகின்றன. மேலும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையானது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள கோட்டை மலை பகுதியில் நேற்று மாலை திடீரென காட்டு தீயானது ஏற்பட்டது. பற்றி எரிய துவங்கிய இந்த காட்டு தீயின் வெப்பம் தாங்க முடியாமல் வந்து அரிய வகை விலங்கினங்கள், பறவை இனங்கள் ஆகியவை வந்து அனைத்தும் காட்டை விட்டு வெளியேறுவதாக மலைப்பகுதியை ஒட்டிய கிராம மக்கள் வந்து தெரிவிக்கின்றனர். மேலும் மலைச்சரிவில் காட்டு தீயானது வேகமாக எரிந்து வருவதால் தீயை அணைப்பதற்கு வனத்துறையினருக்கு பெரும் சவாலாக இருந்து வருகிறது. தற்போது வனச்சரகர் ஆறுமுகம் தலைமையிலான வனத்துறையினர் வந்து இந்த தீயை வந்து அணைக்கும் முயற்சியில வந்து ஈடுபட்டு வர்றாங்க. உயிருக்கு ஆபத்தான நிலையில பற்றி இருந்து வரக்கூடிய இந்த காட்டு தீயை மரக்கிளைகளை கொண்டு அணைக்கும் முயற்சியில வந்து ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே வனத்துறையினருக்கு தீயை அணைப்பதற்கான நவீன உபகரணங்களை வந்து பாதுகாப்பு கவசங்களும் அரசு வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேணும்னு சமூக ஆர்வலர் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து காற்றின் வேகம் வந்து அதிகரித்து வருவதால் தீயானது வேகமாக பரவி வருகிறது. மலையிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சாம்பலானது பறந்து விழுந்து வருகிறது. இதன் காரணமாக மலையை ஒட்டியுள்ள கிராம மக்கள் வந்து அவதிக்கு உள்ளாகி வர்றாங்க. மேலும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் தீப்பற்றி எறிவதற்கான காரணம் குறித்தும் சமூக விரோதிகளால் தீ வைக்க தீ வைக்கப்பட்டதா என்பது குறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரன்.